வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ்கவி. இது நம்ம சேனல் தமிழ்கவி விலாக்ஸ். ஒரு இருபது நாளைக்கு முன்னால் நம்ம ஒரு வண்டி எடுத்திருந்தோம், Bajaj Pulsar N one sixty. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ஏன்னா போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த வண்டியை பற்றின ஃபுல் ரிவ்யூ நான் கொடுக்கல, ஏன்னா நான் வண்டி எடுத்து ஒரு நாள் தான் இருக்கும். நான் வண்டி எடுத்து அன்னைக்கு தான் நான் உங்களுக்கு வண்டியை ஓட்டி காமிச்சு பார்த்தேன். நம்ம வண்டியை பற்றி முழு டீட்டெயிலுமே நான் சொல்லலை. இன்றைக்கி இந்த வண்டியை பற்றின என்னுடைய ஓனர்ஷிப்பு ஃபுல் ரிவ்யூ சொல்லுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வண்டியை ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காகவே மெனக்கட்டு தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பக்கத்தில் இருக்க பண்பொழி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறத ஒரு திருமலை கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலோட உச்சியில் நின்று தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். முதல்ல இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எனக்கு எப்படி இருக்குது, இந்த இருபது நாள் நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேங்கிறத நான் சொல்கிறேன். வண்டி வந்து ஒரு ஸ்மூத்னஸ் நல்லா இருக்குது, ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா வண்டியை பற்றி ரிவ்யூ பண்ணுறவங்க எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லுவாங்க. ரெண்டுமே நான் சொல்கிறேன். இந்த வண்டியை வந்து முதல்ல யார் யார் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில பேர் வந்து ஒரு நூறு சிசிக்கு மேலே அப்படி போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு நூற்றி இருபது சிசியில் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு இந்த ஸ்பீடு பிக்கப் எல்லாம் நல்லா இருக்கணும், ஒரு லாங் ரைடு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க அவங்களும் எடுக்கலாம். ஆனால் அப்படி லாங் ரைடும் போகணும், எனக்கு ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்கணும், ஆனால் ஃபேமிலியும் வச்சு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபேமிலியை வச்சு கொண்டு போகிறதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு ஐம்பது சதவீதம் சரி கரெக்டாக இருக்கும், ஒரு ஐம்பது சதவீதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். என்னென்னா முதல்ல இல்லை ஏறி உட்கார்றதுக்கு பசங்க கூட ஏறி உட்காந்துலாம், ஆனால் பசங்களுக்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பெரியவங்க ஏறி உட்கார்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஒரு நம்ம அம்மா அம்மா பெரியம்மா அக்கா இந்த மாதிரி லேடிஸ் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த வண்டியில். ஏன்னா கால் வைக்கிறதுக்கு அந்த ஃபுட் பேஸ் வந்து கிடையாது இந்த வண்டியில். காலை தொங்க போட்டு தான் உட்காரணும். இந்த பிடிக்கிறதுக்கு அந்த பிடிமானம் கிடையாது, நம்ம தோலை பிடிச்சா தான் உண்டு. ஆனால் உயரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ஓட்டுறவங்க ஓட்டுறவங்களுக்கு உயரம்லாம் கரெக்டாக தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் பின்னாடி உட்காந்து வரவங்களுக்கு தான் ஏறி உட்கார்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த வண்டியில் வந்து முதல்ல ஒன் பை ஒன்னாக நாங்கள் சொல்லிட்டு வரேன். முதல்ல இந்த வண்டியோட ஹெட்லைட்டு, ஹெட்லைட்டோட பவர்னு சொல்ல போனால் ஒரு காருக்கு என்ன அளவுக்கு ஒரு வெளிச்சம் எவ்வளோ இருக்குமோ அந்த லெவலுக்கு இருக்குது. ஒரு பைக்குக்கு இருக்க மாதிரியே ஒரு லைட்டோட வெளிச்சம் அந்த அளவுக்கு கிடையாது, காருக்கு இருக்கிற லெவலுக்கு இருக்குது, அதிகமாகவே இருக்குது, நல்லா இருக்குது. இந்த வண்டியை வாங்குறவங்க எல்லாருமே, இப்போ நானும் இல்லை, எனக்கு முன்னே வாங்கினவங்க எல்லாருமே சொல்கிறது இந்த வண்டியில் வந்து ஹெட்லைட்டு பயங்கரமாக இருக்கும் நைட்டு நேரம். அது மாதிரி வியூ வந்து நல்லா அகலமாக கிடைக்கும் அந்த வண்டியில்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ். இந்த மெயின் இந்த வண்டி இப்போ இதுமாரி நல்லா சேவாக சேல் ஆக போகுதுன்னா இந்த ரெண்டு ஏபிஎஸ் தான் மெயின் காரணம். ஏன்னா நூற்றி அறுபது சிசியில் இந்த நேக்கட் பைக்கில் வந்து டபுள் ஏபிஎஸ் இருக்குன்னா அந்த வண்டியில் தான். எனக்கு வந்து நானும் வாங்குறதுக்கான மெயின் காரணமே இந்த மாதிரி ஏ ஏபிஎஸ் இருக்கிறதுனால தான். அதுவும் சேஃப்டி வந்து பக்காவாக இருக்கும் இந்த வண்டியில். ஏன்னா வண்டி வந்து ஸ்கிட் ஆகாது ரொம்ப ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட டேங்க் கெப்பாசிட்டி. சில பேர் லாங் டிரைவ் போகணும்னு நினைப்பாங்க. லாங் டிரைவ் போகிறவங்களுக்கு வந்து அந்த டேங்க் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கணும், ஃபுல் பண்ணணும் வண்டியை அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இது ஒரு பதினாலு லிட்டரு டேங்க் கெப்பாசிட்டி. உங்களுக்கு நல்லா லாங் டிரைவ் வந்து நல்லா அழகாக போகும், அந்தளவுக்கு தா கெப்பாசிட்டி உள்ள டேங்க்கு. அப்புறம் சீட்டு சீட்டு கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்குது. உட்காந்து ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து நல்லா அகலமாக இருக்குது. அது மாதிரி பின்னாடி இருந்து வரவங்க பில்லியனுக்கும் நல்லா இருக்குது, நல்லா அகலமாக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம லாங் டிரைவ் போகிறோம் வைக்கணும்னா நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி கேபிளுக்கு அட்டாச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்ன இருக்குதுன்னா, நம்ம வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணாலோ கொஞ்சம் மழை கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மழையை அடித்தாலோ இதில் வந்து மூடி இருக்குது மூடி இருக்குது ஆனாலும் கூட அதில் வந்து தண்ணி உள்ளே லீக் ஆக தான் செய்யுது. ஏன்னா எப்படி உள்ளே போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கவர் நல்லா கொடுத்தாலும் கூட தண்ணி வந்து உள்ளே போக தான் செய்யுது, அதில் இதாக தான் செய்யுது. ஆனால் நான் அப்பவும் போட்டு பார்த்தேன், சார்ஜ் ஏற தான் செய்யுது மொபைலில், அதில் பிரச்சனை இல்லை. நான் நாள் பட நாள் பட அதில் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த இடம் ஒரு மாதிரி துருப்பிடிக்க ஆரம்பிக்கும், ஏதாவது ஒரு ஷார்ட்டேஜ் ஆகும். இதில் அதை ஒரு நெகட்டிவாக பார்க்கேன். ஆனால் கொஞ்ச நாள் போன பிறகு யூஸ் பண்ண பிறகு தான் தெரியும். இந்த லைட்டை பற்றி நான் சொல்லியிருந்தேன், எல்இடி லைட்டுன்னு. முன்ன எல்இடி லைட்டு, பின்னாடி டெயில் லைட் இருக்குது, அந்த லைட்டுமே எல்இடி தான். ஆனால் அந்த இண்டிகேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஹேலஜன் தான், பல்பு வகையில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட டூ ஃபிஃப்டி இருக்குது. இது வந்து ஒன் என் ஒன் சிக்ஸ்டி, அது மாதிரி என் டூ ஃபிஃப்டி இருக்குது. அதில் வந்து இண்டிகேட்டர்லாம் எல்இடிலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இதுக்கு இது ஒரு வித்தியாசம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜினு இன்ஜினை பற்றி சொல்ல போனால் அந்த அளவுக்கு நாய்ஸ் கிடையாது, வண்டி ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஆனால் ஒரு என்ன சிக்கல் இருக்குன்னா, இப்போ வண்டி புதுசாக எடுத்ததுனாலவோ என்னவோ தெரியல, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனாலே அந்த இன்ஜின் வந்து ஹீட் ஆயிடுது. அதை நான் உணர்ந்தேன். ஏன்னா என் காலை அந்த இடத்துல வைக்கும் போதே ஹீட்டு, காலில் ஹீட்டு தெரியுது. வண்டியை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிட்டு நான் தொட்டு பார்த்தாலே அந்த அளவுக்கு சூடு வருது. அது அவங்க நான் கேட்டேன், அவங்க ஷோரூமில் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் முதல் சர்வீஸ் பண்ணிங்கனாலே சரியாயிரும், அது புது வண்டிங்கனால அப்படி இருக்கும், முதல் சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மற்றபடி இன்ஜினில் பற்றி பிரச்சனை இல்லை, வேறு பெருசாக எந்த நாய்ஸும் இல்லை, நான் எதுவும் ஃபீல் பண்ணல. டயர்னு பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர் தான். ஏன்னா டயர் பேக் டயர் வந்து நல்லா அகலமாக நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம்னு சொல்ல வரணும், என்ன நெகட்டிவ்னா, சேறு சகதியமாக இருக்க சாலையில் வந்து என்ன ஆகுதுன்னா சகதி அடிக்குது. எப்படி அடிக்குதுன்னா, அந்த சாக் ஆப்ஷன்ஸ் இருக்குது, மோனோ சாக் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சாக் ஆப்ஷன்ஸில் வந்து உள்ள சவதி அடிக்குது. அது எப்படி அடிக்குதுன்னு எனக்கு தெரியல, சின்ன கேப் வழியாக கூட சவதி அடிச்சிருது பின்னாடி. அது ஒரு ஏன்னா நல்லா கம்ஃபர்ட்டாக அந்த மறைச்சி கொடுத்துருந்தாலும் கூட அந்த சேறு வந்து அடிக்க தான் செய்யுது பின்னாடி. அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குது. அது மாதிரி பா பாசிட்டிவாக சொல்ல போனால் அந்த பிக்கப்பு நல்லா இருக்குது. ஏன்னா மொதல் கியரு ரெண்டாவது கியரில் கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியுது. ஆனால் போக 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 பிக்கப் நல்லா இருக்குது. ஸ்பீடுமே நல்லா போயிட்டுருக்கு வண்டிக்கு. அது குறை குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அதில். அப்புறம் வேற என்னெல்லாம் பார்த்தா சுவிட்சஸ்லாம் நல்லா தரமாக கொடுத்துருக்காங்க. அதை குறை சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா சுவிட்சஸ்லாம் எல்லாமே எல்லா சுவிட்சஸுமே நல்லா இருக்குது. இப்போ இன்னொரு என்னென்னா அந்த வண்டிக்கு டேர்னிங் ரேஷியோ அதுவும் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்குது. ஏன்னா மற்ற வண்டி வந்து கொஞ்சம் நல்லா திரும்பும், டேர்ன் வந்து நல்லா திரும்பும். இது வந்து முன்ன போயிட்டு பின்ன வந்து முன்ன போயிட்டு அப்படியே ஒரு நம்ம ஒரு இடத்துல திருப்பணும்னா அதை டக்குன்னு திருப்ப முடியல. ஒரு நாலு வாட்டி பின்னாடி வந்து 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 தான் திருப்ப வேண்டியதாக இருக்குது. அது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது இந்த வண்டியில். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொருள் எதுவும் கொண்டு போகிறீங்கன்னா அந்த டேங்கு மேலே வச்சு தயவு செய்து கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து லைட்டாக ஏதாவது ஒரு கவரை வச்சு லேசாக வச்சா கூட கிராச் ஆகுது. அந்த ஒரு விஷயம் இதில் இருக்குது. நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் முன்ன எதுவுமே வைக்கல. ஒரு வாட்டி வச்சேன், அது ஸ்க்ராட்ச் ஆகிறது தெரிஞ்சவொடனே எனக்கு கஷ்டமாக போச்சு, வண்டியை புது வண்டியை வாங்கி இப்படி ஆகுதுன்னு. அது ஒன்று மாதிரி தான். மற்றபடி வண்டியில் எதுவுமே பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஓட்டி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா முதல்ல முதல் ஒரு ஒரு நாலு நாள் மூணு நாள் எனக்கு இந்த கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன் வலிக்க ஆரம்பிச்சிட்டுனா இந்த இடத்த பிடிச்சி ஓட்டும்போது ஹேண்ட் பேரை பிடிச்சி ஓட்டும்போது கொஞ்சம் ஷேப் நம்ம வந்து கொஞ்சம் குனிஞ்ச ஷேப்பில் இருப்போம். அப்படி குனிஞ்ச ஷேப்பில் இருக்கும்போது என்னென்னா நம்ம வெயிட்டு வந்து பிரேக் அடிக்கும்போது முன்ன முன்ன போகுது, இந்த கைக்கு போகுது. கைக்கு போகிறதுனால அந்த கையில் இந்த ரெண்டு இடத்துல இந்த மொழியில் மொழிக்கிட்ட வலிக்க வலிக்க ஆரம்பிக்கி. அது ஒரு நெ நெகட்டிவ் பாயிண்ட். ஏன்னா என்னடா எல்லாருமே பாசிட்டிவாகவே பேசுவாங்களே, நீ என்னடா நெகட்டிவ் பாயிண்டாகவே சொல்லிக்கிட்டு இருக்கியேன்னு. ஏன்னா எப்படியும் இந்த வண்டியை பார்க்க வரவங்க எடுக்கணுங்கிற முறையில் நிறைய பேர் வருவாங்க. இல்லாட்டி இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கிடணுங்கிற முறையில் வருவாங்க. தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அவங்க வண்டியில் இப்படி பிரச்சனை இருக்குமோ அப்படி பிரச்சனை இருக்குமோ நிறைய யோசிப்பாங்க. அதனால தான் நான் நெகட்டிவ்லாம் சொல்லிட்டு வரேன். பாசிட்டிவ் இருக்க தான் செய்யுது. இன்னொன்று, இந்த வண்டியை வாங்குறது ஃபேமிலியாக இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சே வாங்குங்க. ஏன்னா சீட்டு ஹைட்டு பெரியவங்க ஏறி உட்காரதுக்கு சிரமப்படுவாங்க. ஆனால் ஏறி உட்காந்துடலாம், கொஞ்சம் சிரமப்பட்டு ஏறி உட்காருவாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக நம்ம சாவியை ஆன் பண்ணோம்னா எப்படி ஆர்பிஎம் அது நல்லாயிருக்கு, ரொட்டேஷன் ஆகுறது. கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடோமீட்டர் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டைம் நான் செட் பண்ணது. அடுத்து கிலோமீட்டர் நூற்றி ஐம்பத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நான் வண்டி எடுத்து வண்டி அதுக்கு மேலேயும் ஓடி இருக்கு. நான் நூற்றி ஐம்பத்தேழு கிலோமீட்டர் தான் வண்டி இது ஸ்பீடோமீட்டரை நான் கனெக்ட் பண்ணி விட்டேன். மற்றபடி இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னா trip one, trip two, distance kilometre, இப்படி நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் இதில் இருக்குது. ஏபிஎஸ் ஏபிஎஸ்ல இண்டிகேட்டர் இது வந்து இதெல்லாம் எரியக்கூடாது. ஏன்னா வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது இதில் எதுவுமே எரியக்கூடாது. ஏன்னா நான் வண்டி இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல. அடுத்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். எக்ஸாக்ஸ் சவுண்டை பாருங்களேன், எவ்வளோ அழகாக கேட்குன்னு.
இதில் வந்து சைலன்சர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அடியில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மற்ற வண்டியில் வந்து வெளியில் வரும் வெளியில் வரும் இதை வந்து அடியில் கொடுத்துருக்காங்க, அண்டர் பிளேட். இதில் வந்து டூ ஃபிஃப்டி இருக்குது இல்லை, அந்த வண்டியில் வெளியில் வரும் சைலன்சர். இதில் வந்து ஒன் சிக்ஸ்டி இருக்கிறதுனால என்எஸ்எல்ல கொடுத்துருக்க மாதிரி அடியில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த வண்டிக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா கிக்கர் கிடையாது. கிக்கர் இல்லாமல் தான் அந்த வண்டி இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக செல்ஃப் ஸ்டார்ட் தான். அந்த அளவுக்கு இதில் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயில் கூல்டு இன்ஜின் வண்டி. டெய்ல் லைட் பார்த்தீங்கன்னா இது எல்இடி, எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு இந்த வளரி ஷேப்பில் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. அப்புறம் வண்டி டயருமே நல்லா ப்ரௌடாக கொடுத்துருக்காங்க, நல்லா அகலம். ஒன்று ஒன் தேர்ட்டி, இது ஒன் தேர்ட்டி பார் செவன்ட்டி நல்லாயிருக்கு. வண்டியை பற்றி நான் ஒரு இருபது நாள் ரிவ்யூ தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இருபது நாள் நான் யூஸ் பண்ணும்போது இந்த வண்டி எனக்கு எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இந்த வண்டியை பற்றி நிறையா அக்கு வேற ஆணி வேற எல்லா டீட்டெயிலும் சொல்லணும்னா எனக்கு இன்னும் நாள் தேவைப்படுது. ஒரு நாள் இன்னும் நம்மளுக்கு நம்பர் பிளேட்லாம் வர வேண்டியிருக்கு. ஏன்னா ஆர்டிஓட்டெலாம் காமிச்சாச்சு, நம்பர் பிளேட்லாம் வர வேண்டியிருக்கு. நம்பர் பிளேட்டு வரும். அதை நம்ம வந்து இதில் நம்பர் பிளேட் வைக்கும்போதும் அப்புறம் ஸ்டிக்கரிங்லாம் பண்ண வேண்டியிருக்குது. அதெல்லாம் பண்ணும்போதும் இன்னும் முழு டீட்டெயிலான ரிவ்யூ நான் கொடுக்கேன். ஏன்னா இதில் வந்து நான் ஓட்டுறையில் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னு. இன்ஜின் ஹீட் ஆகுது ஒன்று, அதுக்கப்புறம் என்னென்னா பெரியவங்க ஏற முடியல, அது ஒரு விஷயத்த நான் சொன்னேன். டேர்னிங் ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது, திருப்புறதுக்கு நாலஞ்சு வாட்டி திருப்ப வேண்டியதாக இருக்குது, அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு. மற்றபடி ஸ்பீடுலேயோ இந்த வண்டியோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லேயோ எதுலேயுமே குறையே கிடையாது. நல்லா இருக்கு. லாங் ரைடு கண்டிப்பாக போகலாம். ஏன்னா நான் லாங் ரைடெலாம் ரொம்ப போகலை. ஏன்னா அதிகபட்சம் போனால் ஒரு அறுபது கிலோமீட்டர் தான் நான் போயிருக்கேனே தவிர அதுக்கு மேலே நான் லாங் டிரைவ் இந்த வண்டியில் போகவே இல்லை. இன்னும் நம்மளுக்கு லாங் டிரைவ்லாம் நிறைய போகக்கூடிய சூழ்நிலை வரும். வரும்போது நான் கட்டாயம் நான் உங்களுக்கு நான் வீடியோ நான் உங்களுக்கு எடுத்து நம்ம சேனலில் போடுறேன். நீங்கள் அந்த வண்டி வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கரெக்டாக தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஆனால் ஃபேமிலிக்காக வாங்குறவங்க கொஞ்சம் யோசித்து வாங்கிக்கிடுங்க. நீங்கள் வேணால் ஒவ்வொரு ஷோரூமில் நீங்கள் சுற்றி இருக்க பகுதியில் இருக்க ஷோரூமில் இந்த வண்டி கட்டாயம் வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். நிறைய ரிவ்யூஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. எனக்கு இந்த வண்டியை நான் பிடிச்சி தான் எடுத்தேன். நான் ரொம்ப நாள் யோசித்து பிடிச்சி தான் அந்த வண்டியை எடுத்தேன். சின்ன சின்ன குறைகள் தான், அதாவது பெரிய லெவலில் குறைகள் எதுவும் கிடையாது. ஒரு சின்ன சின்ன குறைகள் தான் இருக்குது. அதுவும் அந்த வண்டியை ஓட்ட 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 நாள் போக போக அது சரி பண்ணிடலாம். பல வீடியோக்கள் நம்ம வண்டியை பற்றி நிறைய வர இருக்குது. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுதேன். இங்கே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்கிங்க. அப்படி முதல் டைம் வந்து பார்க்கிங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.
அடுத்த காணொலியில் சந்திப்போம்.